ஹாய், நான் doctor Silambarasan, Triple S super speciality hospital, Perundurai road, ஈரோடில் consultant arthroscopic surgeon and orthopaedic சர்ஜனாக இருக்கேன். விளையாட்டு சம்பந்தமாக வர காயங்கள்ல மிக முக்கியமாக வர்றது வந்து முழங்கால ஏற்படுற ஜவ்வு பிரச்சனைகள். முழங்கால ஜவ்வுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக வர்றது வந்து ஏசிஎல்னு சொல்லப்படுற நமக்கு முழங்காலுக்கு முன்னாடி இருக்கிற ஜவ்வு, தை போனுக்கும் ஷின் போனுக்கும் இருக்க கனெக்ஷன், அதுக்கான ஜவ்வு தான் ஏசிஎல்னு சொல்லப்படுற anterior cruciate ligament. Football players, kabaddi players இவங்கெல்லாம் ஹை கான்டாக்ட் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கனால அவங்களுக்கான பிரச்சனைகள் இது ரொம்ப காமனாக வரக்கூடிய விஷயம். அடிபடும் போதோ ஒரு சிலருக்கு பைக்ல இருந்து விழும்போது கூட இந்த ஏசிஎல் ஜவ்வு அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ஏசிஎல பொறுத்த வரைக்கும் நமக்கு நாட்டுக்கட்டு போட்டோ மாத்திரை சாப்பிட்டோ குணமாறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி, கம்ப்ளீட் டியரா இருக்கும்போது. அப்படி இருக்கிற பட்சத்துல அதை அப்படியே நம்ம இக்னோர் பண்ணி தேவையான ட்ரீட்மெண்ட் பண்ணாம விட்டோம்னா நாளடைவில் நம்ம மூட்டுல இருக்க மற்ற ஜவ்வுகளும் டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவும் அதிகம். அதனால உங்களுக்கு ஏசிஎல்ஸ் பிரச்சனையோ நீல மற்ற ஜவ்வுகள்ல ஏதாவது பிரச்சனைகளோ இருந்தால் கண்டிப்பா நீங்க ட்ரிபிள் எஸ் ஹாஸ்பிட்டலில் விசிட் பண்ணுங்க. அதுக்கான நிரந்தர தீர்வு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.